அதனால்தான் அன்பு சொந்தங்களே, இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை போல பேசணும், அது ஒரு பக்கம். அதை தாண்டி நீங்க சாதாரண ஒரு நிறுவனம் நடத்தினாலும் கூட, 4 பேர் அதில் பணியாளர்களாக இருந்தாலும் கூட, அவங்க கிட்ட எப்படி பேசணும், எவ்வளவு தன்மையாக பண்பாக பேச வேண்டும், அது ஒரு பேச்சாளர் இருந்து வரும். ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ இருக்கிறீங்க, மைக்ரோசாஃப்ட் சிஇஓ இருக்கிறீங்க, 70% அந்த பொறுப்பினுடைய அடிப்படை உங்களுடைய சோசியல் ஸ்கில்ஸ், உங்க சோசியல் நாலேஜ் அதிகமாக இருக்கும். அது எங்கிருந்து வருங்க? பேச்சிலிருந்து வரும். மேடை பேச்சுக்கள் பொது இடத்துல வந்து பேசுவதை விட அதிகமாக செல்போனை பார்க்குறோம், கம்ப்யூட்டரை பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம்ல பேசாம ஒரு கருத்தை போட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம். அது இன்றைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். ஒரு கருத்து இன்ஸ்டாகிராம்ல சமூக வலைதளத்துல போடுகின்றோம், அது முக்கியம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கு. அதை விட பெரிய வலிமை வெளியே வந்து நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அதை விட பெரிய வலிமை இருக்கு. ஈத்தோஸ், பாத்தோஸ், லோகோஸ் என்கின்ற 3 வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இது கிரீக் நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு பேச்சு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை இலக்கணம். ஈத்தோஸ் என்கின்ற வார்த்தை என்ன சொல்லுது? யாரு பேசுறாங்க, அது ஈத்தோஸ் என்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம். அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரா, இல்ல ஒரு மருத்துவர் பேசுறாரா, இல்ல ஒரு விஞ்ஞானி பேசுறாரா, யாரு பேசுறாங்க, யாரு பேசுறாங்க என்பதற்காகவே அந்த பேச்சுக்கு ஒரு சிறப்பு இருக்கும், ஈத்தோஸ். அடுத்து பேத்தோஸ் என்று சொல்லுகின்றோம். அது எந்த அளவுக்கு ஆணித்தரமாக எமோஷனலா பேசுறாங்க, அந்த பேச்சாளரோடு நாம் கலந்திருக்கின்றோமா, அந்த பேச்சோடு நயத்தோடு நாம் ஒன்று இருக்கின்றோமா, எமோஷனல் அப்பீல் என்று சொல்லுகின்றோம். லோகோஸ் என்கின்ற வார்த்தைக்கான அடிப்படை தத்துவம் லாஜிக். அந்த பேச்சுல உணர்ச்சி மட்டுமல்ல, அந்த பேச்சுல ஒரு அடிப்படை தன்மை, நண்பகத்தன்மை இருக்கா அப்படி. ஒரு பேச்சில் இருக்கக்கூடிய மூன்று விஷயங்களை ஸ்பீச் ஆஃப் அ கிராமர் என்று சொல்லுகின்றோம். ஈத்தோஸ், பாத்தோஸ் அண்ட் லோகோஸ். இது போன்ற மேடைகள்ல உங்களுக்கு வெறும் 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் மட்டும் கிடைக்கும் பொழுது உங்களுடைய மூளை மிக வேகமாக வேலை செய்யும். அந்த தலைப்பை எடுக்கணும், எங்கேயோ படிச்சதெல்லாம் தலைப்புக்கு கரெக்ட் பண்ணணும், அதை பிரசன்ட் பண்ணணும், அதை நீங்க டிஃபெண்ட் பண்ணணும். அதனால்தான் எப்பொழுதுமே இந்த சிறிய பேச்சுக்களை பொறுத்தவரை ஒரு மனிதனை முழுமையாக அது சோதனை செய்யும். பெரிய பேச்சுக்களா இருந்தா நீங்க எங்கெங்கேயோ போகலாம், டெல்லி போகலாம், கல்கட்டா போகலாம், சுத்தி சுத்தி வரலாம், ஃபைனலா அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆனா அந்த சிறிய பேச்சுக்கள் 5 நிமிடம் 6 நிமிடத்துல பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு பேச்சாளனுடைய முழுமையான தன்மை வெளியே வந்துடும். அபிரகாம் லிங்கன் எத்தனையோ பேச்சுக்கள் பேசியிருந்தாலும் கூட அவருடைய பேச்சுக்கள்ல மிகச் சிறந்தது அமெரிக்காவை புரட்டி போட்டது 1863 கெட்டிஸ்பர்க் என்கின்ற இடத்துல அவர் கொடுத்த பேச்சு கெட்டிஸ்பர்க் அட்ரஸ். அதனால்தான் அன்பு சொந்தங்களே, இந்த பேச்சுங்கிறது அரசியல் மேடையில் அண்ணன் சீமான் அவர்களை போல பேசணும், அது ஒரு பக்கம். அதை தாண்டி நீங்க சாதாரண ஒரு நிறுவனம் நடத்தினாலும் கூட, 4 பேர் அதில் பணியாளர்களாக இருந்தாலும் கூட, அவங்க கிட்ட எப்படி பேசணும், எவ்வளவு தன்மையாக பண்பாக பேச வேண்டும், அது ஒரு பேச்சாளர் இருந்து வரும்.
ஒரு பெரிய நிறுவனத்துல நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் சொல்லுது, ஒரு கம்பெனியினுடைய நிறுவனராக உயர் பொறுப்புல நீங்க இருக்கிறீங்கன்னா 70% is your social skills. வெறும் 30% மட்டும்தான் டெக்னிக்கல் ஸ்கில்ஸ். ஒரு கம்பெனியினுடைய சிஇஓ இருக்கிறீங்க, மைக்ரோசாஃப்டுடைய சிஇஓ இருக்கிறீங்க, 70% அந்த பொறுப்பினுடைய அடிப்படை உங்களுடைய சோசியல் ஸ்கில்ஸ். எப்படி பேசுறீங்க, எப்படி ஒரு பொருளை விற்கிறீங்க, ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கும்போது எப்படி டீல் பண்றீங்க. வெறும் 30% மட்டும்தான் டெக்னிக்கல் நாலேஜ். அதனால் நீங்க வாழ்க்கையில மேல போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்கள் டெக்னிக்கல் நாலேஜ் குறைவாகவும் உங்க சோசியல் நாலேஜ் அதிகமாகவும் இருக்கும். அது எங்கிருந்து வருங்க? பேச்சிலிருந்து வரும். இந்தியாவில் நமக்கு நிறைய சாதனையாளர்கள் வேண்டும், எல்லா துறையிலும் வேண்டும். அந்த சாதனையாளர்கள் தன்னை நன்றாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தான் பணி செய்யக்கூடிய இடத்துல எல்லோரிடமும் நல்லா பழகணும், சோசியல் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதற்கு மேடை பேச்சு அவசியம். ஆனா இன்னைக்கு மேடை பேச்சுக்கள் பொது இடத்துல வந்து பேசுவதை விட அதிகமாக செல்போனை பார்க்குறோம், கம்ப்யூட்டரை பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம்ல பேசாம ஒரு கருத்தை போட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறோம். அது இன்றைய தலைமுறைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனையாக நான் பார்க்கின்றேன். ஒரு கருத்து இன்ஸ்டாகிராம்ல சமூக வலைதளத்துல போடுகின்றோம், அது முக்கியம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கு. அதை விட பெரிய வலிமை வெளியே வந்து நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அதை விட பெரிய வலிமை இருக்கு. ஆனால் இந்த இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியா இந்த யுகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நீங்க பேசி பழகணும், நிறைய பேசணும். நீங்க பேசும் பொழுது மட்டும்தான் தடுமாற்றத்திலிருந்து வெளியே வருவீங்க. ஏன் இங்க உங்க முன்னாடி தைரியமா நான் பேசிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு காலத்துல திக்கி திக்கி பேசும், எனக்கு ஒரு காலத்துல திக்குவா, என்னால பேச முடியாது. நான் பஸ்ல போய் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னா கூட நான் வந்து சிரமப்படுவேன். என்னால சில வார்த்தைகள் வராது, இப்பு வராது, மா வராது. அப்ப டிக்கெட் எடுப்பதற்கு கூட நான் சிரமப்படுவேன். நான் படிக்கக்கூடிய பள்ளியில ஒரு ஆசிரியர் கண்டுபிடிச்சிட்டாங்க, annamalai கிட்ட வந்து சில வார்த்தையை டக்குன்னு கேட்டா அவனால பேச முடியாது, அதனால பொறுமையா கேட்டா தான் பேசுவான். 6வது 7வது படிக்கும் பொழுது அந்த ஆசிரியர் என்ன பண்ணாங்கன்னா, என்னை அதிகமாக பேச வச்சாங்க. ஸோ டெய்லி வந்து அன்றைய தினம் செய்தித்தாளை வாசிக்கணும், தம்பி annamalai வாசிப்பாரு. ஒரு பெரிய பேச்சாளர் வந்து பேசுறாங்க, அந்த பேச்சாளருக்கான முன்னுரிமையை முகவுரையை annamalai சொல்லுவாரு, நன்றி அறிவிப்பு annamalai பேசுவார். பேச வச்சாங்க, பேச வச்சாங்க, பேசிக்கொண்டே இருந்தேன். முதல்ல பயமா இருக்கும், பேச்சு வராது, ஏளனமாக பார்ப்பார்கள், கை தட்டுவார்கள், எனக்கே ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கும். ஆனாலும் அந்த ஆசிரியர் தொடர்ந்து என்னை ஒரு ஒரு மேடையிலும் ஏற்றி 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 என்னை பேச வைத்த பிறகு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, யாருக்காவது திக்குவாய் இருக்குன்னா அது பிசிக்கல் கிடையாது, அது மென்டல், மனதில் எங்கேயோ ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையால மட்டும்தான் சில வார்த்தைகள் வராது. ஆனால் நீங்கள் எங்கிருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பேசுங்கள், பேசிக்கொண்டே இருங்கள், நீங்கள் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டே இருங்கள், இந்த உலகத்தை வசப்படுத்துங்கள். வருகின்ற நாட்கள் வசந்த காலமாக இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய அரசியல் தலைப்புகள் இருந்துச்சு. அதில் என்னுடைய கருத்தையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டுமா வேண்டாமா? அற்புதமா பேசினாங்க. வேண்டும்னு ஒருத்தர் பேசினாங்க, வேண்டான்னு பேசினாங்க. வெறும் 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலிருந்து 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய பாராளுமன்றத்துல வருங்காலத்துல ஒரு தமிழ்வன் பிரதமராக வர முடியுமா பேசினாங்க. இரண்டு பேரும் சரியா பேசினாங்க. முடியும் என்று பேசினாங்க, முடியாதுன்னு பேசினாங்க. என்னை பொறுத்தவரை இரண்டையும் சுருக்கி ஒரே வார்த்தையிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அரசியல் எப்ப நல்லா இருக்கும், அரசியல் எப்ப ஆளுமை மிகுந்த மனிதர்கள் வந்து நாட்டை திருத்துவார்கள் என்றால், தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநில நலனை முக்கியமாகவும் வைக்கும் பொழுது, அதே போல மாநில கட்சிகள் மாநில பிரச்சனைகளை முதன்மையாகவும் தேசிய பிரச்சனையை முக்கியமாக வைக்கும் பொழுது மட்டும்தான் இந்திய அரசியல் மாறும். நான் சொன்னதை மறுபடியும் திரும்ப சொல்றேன். தேசிய கட்சிகள் தேசிய பிரச்சனைகளை முதன்மையாகவும் மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை முக்கியமாகவும், அதே போல மாநில கட்சிகள் மாநிலத்தினுடைய பிரச்சனையை முதன்மையாகவும் தேசியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல் ஆகவும் வைக்கும் பொழுது அரசியல் மாறும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழல்ல நம்முடைய அரசியல் இருக்கு. பிராந்திய கட்சிகள் எக்ஸ்ட்ரீமான ஒரு பொசிஷன் எடுக்கிறாங்க. அது கைத்தட்டுவதற்கும் கேட்பதற்கும் பேசுவதற்கும் நன்றாக இருக்கும். நேற்று ஒரு சகோதரர் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பிரதமர் அவர்கள் வரும் பொழுது முதல்வருக்கே அனுமதி இல்லை, எப்படி நம்ம அரசியல் இருக்குன்னு பாருங்க. பிரதமரை அழைப்பதே முதல்வர் தான், பிரதமரை வர சொல்ல வேண்டிய பொறுப்பே முதல்வருக்கு தான் இருக்கு. பிரதமர் வரும் பொழுது முதல் ஆளாக இருந்து பிரதமரை வரவேற்க வேண்டிய கடமையும் உரிமையும் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. ஆனால் நேற்று ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வரவில்லை. நான் இந்த மேடையிலே அரசியல் பேசவில்லை என்றாலும் கூட பிராந்திய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது, அதே போல தேசிய கட்சிகள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகும் பொழுது அரசியல் கெட்டு போயிருது. மக்கள் மிடில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, ரெண்டு பக்கம் பார்க்கறாங்க. அதனால் எல்லா கட்சிகளுக்கும் இந்த அடிப்படை வேலை இருக்கிறது. இருவரும் சென்டர் பாயிண்டை நோக்கி வரணும். மாநிலத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும், தேசத்தினுடைய நலனும் முக்கியமாக முதன்மையாக இருக்க வேண்டும். அது வர வேண்டும்னா நீங்க வரணும், இளைஞர்கள் வரணும், பேசணும், உள்ள வரணும், ஆதிக்கத்தை செலுத்தணும். நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. மறுபடியும் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா ஆன்றோர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, நானும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒரே மேடையில் இருக்கிறனால நிச்சயமா அது கான்ட்ரவர்சியல் ஆகும். காரணம் என்னன்னா, என்ன பேசுனீங்க, நேத்து யாரை பார்த்தீங்க, இன்னைக்கு யாரை பார்த்தீங்க, இது என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் தாண்டி நாம் அரசியலை பார்க்க வேண்டும். அரசியல்ல மறுபடியும் மனிதர்களுக்கு மரியாதையும் முக்கியத்துவமும், எந்தவித கொள்கைகள், கோட்பாடுகள், வித்தியாசங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஒரு சென்டர் பாயிண்ட்ல கைகுலுக்கி தமிழகத்தினுடைய நலனுக்காக, இந்தியாவுடைய நலனுக்காக அரசியல்வாதிகள் எப்பொழுதும் நிற்க வேண்டும். அது போன்ற ஒரு நாகரிகமான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட மேடையை இங்கே அமைத்து கொடுத்த ஐயா பாரிவேந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்து, மிக பொறுமையாக இங்கே காலையிலிருந்து அமர்ந்திருந்து என்னுடைய பேச்சையும் மற்றவருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.